ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
அத்தியாச்சிரம சுத்தாத்வித வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு அபராருணகிரி பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் செக்கர்வேல் செம்மாப்பு, செக்கர்வேல் இருமாப்பு என்ற இருபெரும் நூல்களை நமக்கு அருளியிருப்பார். செக்கர்வேல் செம்மாப்பிலே செக்கர்வேல் யார், கருவேல் யார், செக்கர்வேலின் தன்மை என்ன, செவ்வேலின் தன்மை என்ன, கருவேலின் தன்மை என்ன என்பதனையெல்லாம் அழகாக விளக்கியிருப்பார். கருவேலின் தீமையிலிருந்து நம்மை காப்பது எது என்பதனை அழகாக விளக்கியிருப்பார். அந்த விளக்கி இருக்கக்கூடிய பாடலை இப்பொழுது நாம் காண்போம். வாரியர். செக்கர் என்பது சிவப்பாம், சிவனிய வேல் விருப்பாம், தக்க இப்பெயரோன் தக்கார் விரும்பு செஞ்சோதி ஆவன் மக்கின கருவேல் பீட்டை மாய்த்து அருள் வல்லானாவான் பொக்கமில் இறைவன் ஆவன் என நனி புகழ்வார் கற்றோர். செக்கர் என்பது சிவப்பாம், சிவனிய வேல் விருப்பாம், தக்க இப்பெயரோன் தக்கார் விரும்பு செஞ்சோதி ஆவன் மக்கின கருவேல் பீட்டை மாய்த்து அருள் வல்லானாவான் பொக்கம் இல் இறைவன் ஆவன் என நனி புகழ்வார் கற்றோர். நண்பர்களே, முருகப்பெருமானை அடியார் பெருமக்கள் செவ்வேல் என்று அழைப்பர். செவ்வேள் அப்படி என்றால் செம்மை கூட்டல் வேல். செம்மை என்ற சொல் சரியான, நெறியான என்று பொருள்படும். வேல் என்றால் விருப்பம், வேட்கை என்ற பொருளை தரும். அதுபோல செக்கர் வேல் என்பது செகப்பு கூட்டல் வேல் என்று பொருள்படும். பக்தர்களை செறிப்படுத்தி, நெறிப்படுத்தி, மேம்படுத்தி, அந்தஸ்து அங்கீகாரம் அளித்து, இன்பம் அளித்து கழிப்பவன் செவ்வேல், செக்கர்வேல் எனப்படும் முருகப்பெருமான். ஆம் பக்தர்களே, நம்மை செம்மைப்படுத்துவதையே தமது விருப்பமாக கொண்டவன் முருகப்பெருமான். அதனால்தான் செவ்வேல். இது ஒரு புறம் இருக்கட்டும். இவன் செயலுக்கு எதிராக நம்மை காமத்தில் ஈடுபடச் செய்து சிந்தை மெலிந்து சீர்கெட்டு பேர்கெட்டு நிலை தடுமாறச் செய்பவன் கருவேல். அவனே கருகி போனவன். மக்களை கருகி போகச் செய்ய வேண்டும் என்ற வேட்கை உடையவன். இந்த கருவேலின் வலிமையிலிருந்து நம்மை மீட்கக்கூடியவன் செவ்வேள் ஒருவனே. இந்த செவ்வேள் பொய்யில்லாத இறைவன், மெய்யான இறைவன். எனவே செவ்வேலை வழிபடுவோம், வரம் பெறுவோம், இன்பமாயிருப்போம், வளமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.